டேய் அரசியல் SV Sekar, நீ என் தலைவனை பார்த்து கோமாளின்னு சொல்ற. உன்னை கட்சியில ஏன் ஒதுக்கியே வச்சிருந்தோம் தெரியுமா? நீ ஒரு கோமாளின்றதுனாலதான். சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருந்துக்கின்னு ஊரெல்லாம் நாடகம், சர்க்கஸ் கோமாளி நாடகம் நடத்திட்டு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு உன் நாடகத்துக்கு 10 பேர் வரமாட்டான், 1000 1000 ஷோ 10,000 ஷோன்னு சொல்லிட்டு புழுகு மொட்டையை விட்டுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இன்னைக்கு இந்த திராவிடியா கூட்டத்து கூட சேர்ந்துக்கிட்டு என் தலைவனையும் என் கட்சியும் பார்த்து குறை சொல்றேன். முஸ்லீம்களுக்கு நாங்க எதிரான கட்சியாடா? முஸ்லீம்களை நான் உங்களை திட்ட சொன்னமாடா? அதனாலதான் கட்சியை விட்டு நீ போயிட்டேன்னு சொல்ற. திருட்டு பயல, நீ உண்மையாலே ஒரு ஆம்பளையா இருந்தா, நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தா, நீ கடவுள் மேல சத்தியம் பண்றா. பாஜகவுல ஒரு ஒரு தொண்டனும் முஸ்லீம் கிறிஸ்டியனுக்கு எவ்வளவு ஆதரவா இருக்கிறாங்க, நம்ம கட்சியில எவ்வளவு முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமாடா? தனி பிரிவே இருக்குடா, சிறுபான்மை என்ற பிரிவே இருக்குடா. பிரிவுல இல்லாம 1008 முஸ்லீம் வேற வேற கட்சியில எல்லா பதவியில இருக்கிறாங்கடா. புறம்போக்கு தெரிஞ்சே இன்னைக்கு எத்த சோறு உங்க அப்பன் பேரை வச்சுட்டாங்க ஸ்ட்ரீட்டுக்குன்றதுனால அவங்க கிட்ட போய் புறம்போக்கு நாய. முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி, கோமாளி கூட்டம். தலைவர் செப்பல் போடல, ஷூ போட்டுன்னு சுத்திட்டு இருக்காரு, வேஷ்டியை திறந்து விட்டுட்டு இருக்காரு, ஷூ போட்டிருக்கிறது வெளியே தெரியல. ஏன்டா குனிஞ்சி உள்ள போய் பாத்தியாடா அவர் செப்பல் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு? இன்னொரு தடவை சொல்றேன்டா, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, உண்மையாலே உனக்கு ஒரு ஆம்பளைத்தனம் இருந்ததுன்னா, நீ ஒரு இல்லைன்னா நீ ப்ரூவ் பண்ணி காட்டுறா என் தலைவன் செப்பல் போட்டான் ஷூ போட்டான்னு சொல்லிட்டு. திருட்டு பயல. திருப்பரங்குன்றம் கதையை பத்தி பேசிட்டு இருக்க, முஸ்லீம்ங்க அவங்க விடமாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அறிவு இல்லடா. இந்து அமைப்புல இருந்துகிட்டு ஓகேவா, இந்துக்களுக்கு பிரச்சனை வந்தா நிக்கணும், முஸ்லீம்களுக்கு பிரச்சனை வந்தா நிக்கணும், கிறிஸ்டியனுங்களுக்கு பிரச்சனை வந்தா நிக்கணும்டா. திருட்டு பயல, உன் குலத்துக்கும் உன் இனத்துக்கும் துரோகம் பண்ணின்னு சுத்திட்டு இருக்க. நீ வந்து என் தலைவனை பத்தி பேசுற. கோமாளி கூட்டம். நீ ஒரு அரசியல் வியாபாரி இல்லடா, நீ ஒரு அரசியல். டேய் அரசியல் SV Sekar, நீ என் தலைவனை பார்த்து கோமாளின்னு சொல்ற. உன்னை கட்சியில ஏன் ஒதுக்கியே வச்சிருந்தோம் தெரியுமா? நீ ஒரு கோமாளின்றதுனாலதான். சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருந்துக்கின்னு ஊரெல்லாம் நாடகம், சர்க்கஸ் கோமாளி நாடகம் நடத்திட்டு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு உன் நாடகத்துக்கு 10 பேர் வரமாட்டான், 1000 1000 ஷோ 10,000 ஷோன்னு சொல்லிட்டு புழுகு மொட்டையை விட்டுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இன்னைக்கு இந்த திராவிடியா கூட்டத்து கூட சேர்ந்துக்கிட்டு என் தலைவனையும் என் கட்சியும் பார்த்து குறை சொல்ற. முஸ்லீம்களுக்கு நாங்க எதிரான கட்சியாடா? முஸ்லீம்களை நான் உங்களை திட்ட சொன்னமாடா? அதனாலதான் கட்சியை விட்டு நீ போயிட்டேன்னு சொல்ற. திருட்டு பயல, நீ உண்மையாலே ஒரு ஆம்பளையா இருந்தா, நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தா, நீ கடவுள் மேல சத்தியம் பண்றா. பாஜகவுல ஒரு ஒரு தொண்டனும் முஸ்லீம் கிறிஸ்டியனுக்கு எவ்வளவு ஆதரவா இருக்கிறாங்க, நம்ம கட்சியில எவ்வளவு முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமாடா?
தனி பிரிவே இருக்குடா, சிறுபான்மை என்ற பிரிவே இருக்குடா. பிரிவுல இல்லாம 1008 முஸ்லீம் வேற வேற கட்சியில எல்லா பதவியில இருக்கிறாங்கடா. புறம்போக்கு. தெரிஞ்சே இன்னைக்கு எத்த சோறு உங்க அப்பன் பேரை வச்சுட்டாங்க ஸ்ட்ரீட்டுக்குன்றதுனால அவங்க கிட்ட போய் புறம்போக்கு நாய. முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி, கோமாளி கூட்டம். தலைவர் செப்பல் போடல, ஷூ போட்டுன்னு சுத்திட்டு இருக்காரு, வேஷ்டியை திறந்து விட்டுட்டு இருக்காரு, ஷூ போட்டிருக்கிறது வெளியே தெரியல. ஏன்டா குனிஞ்சி உள்ள போய் பாத்தியாடா அவர் செப்பல் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு? இன்னொரு தடவை சொல்றேன்டா, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, உண்மையாலே உனக்கு ஒரு ஆம்பளைத்தனம் இருந்ததுன்னா, நீ ஒரு இல்லைன்னா நீ ப்ரூவ் பண்ணி காட்டுறா, என் தலைவன் செப்பல் போட்டான் ஷூ போட்டான்னு சொல்லிட்டு. திருட்டு பயல. திருப்பரங்குன்றம் கதையை பத்தி பேசிட்டு இருக்க, முஸ்லீமுங்க அவங்க விடமாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அறிவு இல்லடா. இந்து அமைப்புல இருந்துகிட்டு ஓகேவா, இந்துக்களுக்கு பிரச்சனை வந்தா நிக்கணும், முஸ்லீம்களுக்கு பிரச்சனை வந்தா நிக்கணும், கிறிஸ்டியனுங்களுக்கு பிரச்சனை வந்தா நிக்கணும்டா. திருட்டு பயல. உன் குலத்துக்கும் உன் இனத்துக்கும் துரோகம் பண்ணின்னு சுத்திட்டு இருக்க. நீ வந்து என் தலைவனை பத்தி பேசுற. கோமாளி கூட்டம். நீ ஒரு அரசியல் வியாபாரி இல்லடா, நீ ஒரு அரசியல்.